இன்றும் நாளையும் கதையின் தொடர்ச்சி. கல்யாணமான பின்பு தேன் நிலவிற்கு அவளை அவன் காஷ்மீருக்கு அழைத்துச் சென்றிருந்த போது நன்றி உணர்வு மேலோங்கிய நிலையில் அவனிடம் கூறினாள், குடிசையிலே வாழ்ந்துகிட்டு இருந்த என்னை கோபுரத்திலே உயர்த்தி வச்சிட்டீங்க. இந்த வாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கிறது உண்மைதானான்னு எனக்கே நம்ப முடியலை. மித்திரன் வேடிக்கையாகவும் வேதாந்தமாகவும் பேசக்கூடிய ஆற்றல் படைத்தவன். பல மொழிகளிலும் பரிச்சயமுடையவன். கல்யாணத்திற்கு முன்னர் அவன் கேரளாவில் இருந்த பெரிய அலுவலகம் ஒன்றில் பல ஆண்டுகள் வேலை பார்த்துவிட்டு சென்னைக்கு வேறு வேலைக்கு மாறிவிட்டிருந்தவன். அவன் கிருஷ்ண பகவானின் பாடலை பின்வருமாறு பாடுகின்றான். ரெண்டு நாலு தினம் கண்டொருத்தனோ தண்டிலேற்று நடந்துன்னதும் பவான் மாளிக மகளிலேறிய மன்னண்டே தோளில் மாறாப்பு கெட்டுன்னதும் பவான் கிருஷ்ண கிருஷ்ண முகுந்தா ஜனார்தனா கிருஷ்ண கோவிந்த நாராயணா ஹரே அச்சுதானந்த கோவிந்த மாதவா சச்சிதானந்த நாராயணா ஹரே. அவளது தோளை தடவியபடி உரக்க பாடிக்கொண்டு சாலிமார் பூங்காவில் நடந்தான். 2 நாளைக்கு முன் இருந்தவன் இல்லாமல் போவதும் பகவான் சித்தம். மாளிகையில் மன்னனாக வாழ்ந்தவன் சாதாரண மனிதனாக போவதும் அவன் கிருபைன்னு அர்த்தம். குடிநிலையில் குஞ்சர ஊர்ந்தோர் நடைமெலிந்து ஓர் ஊர் நன்னினும் நன்னுவர்னு தமிழில் ஒரு பழம்பாடலில் சொல்லியிருக்கலையா? அதையேதான் நாணப்பானையில் பூந்தானம் சொல்லியிருக்கார். அவனது புத்தக அலமாரியில் பூந்தானம் மட்டுமல்ல, ஔவையார், உலகநாதர், அதிவீரராம பாண்டியர், Kambar, Bharathi, Khalil Gibran, Omar Khayyam, Oscar Wilde என்று எல்லோருமே இருந்தனர். வெறும் அலங்காரத்திற்காக அடுக்கி வைக்கப்பட்ட புத்தகங்கள் அல்ல, அவனது அறிவின் விருத்திக்காக அவன் வேண்டி சேகரித்துக் கொண்ட உற்ற நண்பர்கள் அவைகள். படித்தவன், அறிவாளி, விவேகி, அன்பான கணவன். அப்படிப்பட்ட கணவனுக்கு தெரியாமல் சிரித்து கொண்டிருந்த மித்திரனை பார்க்க கூசியவள் போல விளக்கை அணைத்தாள். விழிகளில் நீர் புரண்டது. லேசாக விம்மினாள். வெளியே மெல்ல மெல்ல மழை பெய்தபடி இருந்தது. அத்தியாயம் 3. இரவில் பூதமாக விரிந்து வேதனையையும் அச்சத்தையும் தந்த விஷயங்கள் மறுநாள் பளிச்சென்று வீசிய சூரிய ஒளியில் பனி போல மாயமாயின. பல நாட்களுக்கு முன் நடந்தவை அவள் ஏன் அவைகளை திரும்பி பார்க்க வேண்டும்? மைத்ரேயி அம்மாள் அடிக்கடி அவளிடம் சொல்லியிருந்தாள், இன்று நிகழ்வதையும் நாளைக்கு நடக்கப் போவதையும் தீர்க்கமாக பார்த்து வாழ்க்கை பாதையில் நாம் முன்னேறத்தான் மனிதனுக்கு முன்பக்கமாக முகத்தில் 2 கண்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த காலத்தையே பார்த்து மனதை குழப்பிக் கொள்வதாதான் இயல்பு என்றால் கண்கள் முதுகுப்புறத்தில் அல்லவா அமைக்கப்பட்டிருக்க வேண்டும்? மைத்ரேயி அம்மாளின் தத்துவத்தை எண்ணி அவள் தனக்குள்ளேயே சிரித்து கொண்டாள். மித்திரனுடன் அவள் இனிமையாக, சுகமாக, வசதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். இப்பொழுது அவள் ஏன் அந்த பழைய வீண் கதைகளையே நினைத்தபடி சிந்தனையில் உழன்று நினைப்பை உதறினாள். வீட்டு வேலைகளில் முழு கவனத்தையும் செலுத்தினாள்.
சமையலறை அலமாரிகளை சுத்தப்படுத்தினாள். நிதானமாக குளித்தாள். மெதுவாக சமைத்தாள். உணவை ரசித்து சாப்பிட்டாள். பகல் வேளையில் ஒரு குட்டி தூக்கம் போட்டாள். பின்னர் எழுந்து முகத்தை கழுவிக்கொண்டு டீ சாப்பிட்டு விட்டு தோட்டத்தை சுற்றி வந்தாள். இருட்டு துவங்கியதும் உள்ளே வந்து விரைவாக இரவு சாப்பாட்டை முடித்து கொண்டு தொலைக்காட்சியில் சினிமா பார்த்தாள். மறுநாள் கல்லூரியில் போதிக்க வேண்டிய பாடங்களை பற்றி வேகமாக குறிப்புகள் தயாரித்து கொண்டாள். அதற்குள் தூக்கம் கண்களை அழுத்தவே தன்னையும் அறியாது நன்றாகவே தூங்கிவிட்டாள். மறுநாள் விடிந்ததும் அவளுக்கு நிற்கவே நேரம் இருக்கவில்லை. கல்லூரிக்கு கிளம்ப வேகமாக ஆயத்தமானாள். டிபன் டப்பாவை கைப்பைக்குள் போட்டுக்கொண்டு ஜன்னல்களை சாத்திவிட்டு கேஸ் சிலிண்டரை நன்றாக மூடிவிட்டு வாயிற்கதவை பூட்டியவள் ஓட்டமும் நடையுமாக பஸ் பிடித்து கல்லூரிக்கு அருகே இறங்கி மூச்சை பிடித்து கொண்டு நடந்து அவள் வந்து சேர்வதற்குள் அப்பாடா என்று அலுப்பாகத்தான் இருந்தது. நான் ஒருத்தன் சம்பாதிக்கிறது நமக்கு தாராளமாக போதும். சொந்த வீடும் இருக்கு, கம்பெனி காரும் இதர சலுகைகளும் இருக்கு. நீ ஏன் இப்படி வேலை செஞ்சு கஷ்டப்படுறே? வீட்டோட நிம்மதியா இருக்கலாமே பலமுறை மித்திரன் சொல்லிவிட்டான். நல்ல வேலை, கொஞ்ச நாட்களுக்கு முன்னர் தான் நிரந்தரமாக்கப்பட்ட ஆசிரியர் பணி, நல்ல சம்பளமும் கூட. சனி ஞாயிறு லீவு, தீபாவளி பொங்கல் போன்ற விடுமுறை நாட்கள் நீண்ட கால விடுமுறை வசதிகள். ஒரு நாளைக்கு 3 அல்லது 4 மணி நேரம்தான் வகுப்புகள். காலை 8 மணிக்கு புறப்பட்டு போனால் மாலை 4 மணிக்கு வீடு வந்து சேர்ந்துவிடும். லட்டு போன்ற வேலையை அவள் ஏன் விட வேண்டும்? அவள் சம்பாதிப்பதை அப்படியே பேங்கில் போட்டு வைத்தாள். நாளைக்கு குடும்பம் பெருகிவிடும் போது தாராளமாக எடுத்து செலவழிக்கலாமே விவாதித்தாள். இப்பவே சொல்லிட்டேன், குழந்தை ஒண்ணுக்கு நீ தாயான உடனேயே பிரசவ லீவுக்கு பிறகு வேலையை விட்டுவிடணும். குழந்தைய ஆயா கிட்ட கொடுத்துட்டு வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை கண்டிப்பாக அவன் சொல்லியிருந்தான். ஓகே சார், உங்க இஷ்டப்படியே செய்துடுறேன். அதுக்கு இப்பவே பிடிச்சு நமக்குள்ள தர்க்கமேன் சிரித்து மழுப்பி விடுவாள். அந்த நிலை இப்போது வந்துவிட்டிருந்தது. மித்திரன் விஷயத்தை கேள்விப்பட்டதும் என்னென்ன உத்தரவுகளை அமலாக்கப் போகிறானோ. ஓய்வு நாளையில் அவள் தூங்க தான் எழுந்து காப்பி பலகாரம் தயாரித்து வரும் ஆசாமி. இனி அவளை தினசரி சமைக்க கூட அனுமதிக்க மாட்டான். பஸ்ஸில் பயணம் செய்ய ஒப்புக்கொள்ளவே மாட்டான். ஒரு தலைவலி என்றாலே இப்போ எப்படி இருக்கு என்று 100 முறை கேட்டு தொணதொணத்து விடுகிறவன் அவன். தாய்மடிந்து விட்டதை ஒரு வியாதியைப் போல கருதி 1000 கவலைகள் 5000 கேள்விகள் கேட்டு ஐயோடா. வகுப்பறை நோக்கி வரந்தாவில் நடந்தவள் தனக்குள்ளே பெருமையும் மகிழ்ச்சியுமாக சிரித்து கொண்டாள். பிற்பகல் உணவின் போது சாப்பாட்டறையில் அவள் டிபன் டப்பாவை திறந்தாள். அவசரத்தில் சாதத்தில் தயிரை ஊற்றி கலந்து கொண்டு வந்திருந்தாள்.
பக்கத்திலே உட்கார்ந்திருந்த கணக்கு ஆசிரியை தன் டிபன் செட்டை திறந்தபோது கம்பென்று மிளகு சீரக வாசனை பரவியது. உடனடியாக அவளுக்கு அம்மாவின் நினைவு ஏற்பட்டு விட்டது. இந்த சமயம் அம்மா உயிருடன் இருந்தால் அவள் தாய்மை அடைந்திருப்பதை பற்றி கேள்விப்பட்டு மகிழ்ந்திருப்பாளே, வாய்க்கு ருசியாக வகை வகையாக செய்து போடுவாளே. அம்மா கை சாப்பாட்டிற்கோ அத்தனை ருசி. முருங்கைக்காய் சாம்பாரை சாப்பிட்டு கை கழுவி விட்ட பிறகும் கை 3 நாள் வணக்கமே. அவளுக்கு சீரக ரசமும் சோறும் சாப்பிட வேண்டும் போல் அப்போது ஆசை ஏற்பட்டது. இந்த சமயத்தில் பெண்களுக்கு என்னென்னவோ சாப்பிட ஆசைகள் தோன்றும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பேஷண்ட்டுக்கு இலந்த பழம் திங்கணும்னு ஆசை வந்துட்டது. சீசன் இல்லாத காலத்தில் பழத்தை தேடி கண்டுபிடிக்க அவள் கணவன் அலையாய் அலைந்தான். பிறகு இலந்த மடையை வாங்கி தின்று அந்த ஆசையை தீர்த்து கொண்டாள். உனக்கு ஏற்பட போகும் ஆசையை மித்திரன் எப்படி சமாளிக்கப் போகிறாரோ? டாக்டர் ரேவதி பரிகசித்திருந்தாள். 2 நாட்களாக அவளுக்கு என்னென்னவோ சாப்பிட ஆசையாகத்தான் இருந்தது. பப்புளி மாஸ் பழம் ஒன்றை உரித்து அதன் சுவைகளை உதிர்த்து ஒரு கிண்ணம் நிறைய வைத்து கொண்டு அள்ளி அள்ளி தின்ன வேண்டும் என்றதொரு மோகம். தயிர் சாதத்தை எடுத்து சிறிது வாயில் போட்டு கொண்டவளுக்கு குமட்டி கொண்டு வந்தது. காலை வேளையில் எழுந்திருக்கும் போது தலை சுற்றும், மயக்கமாக இருக்கும். பிடித்தமான பொருளை கூட சாப்பிட பிடிக்காது. வயிற்றை குமட்டும். பயப்படாதே, தானே எல்லாம் சரியாகிவிடும் என்று டாக்டர் ரேவதி அவளுக்கு தைரியம் சொல்லிதான் அனுப்பி வைத்திருந்தாள். ஆனாலும் இது சமயம் மித்திரன் ஊரில் இல்லாதது அவளுக்கு பெரும் குறையாகத்தான் இருந்தது. சாதம் பிடிக்கலையா, ரொட்டியை டோஸ்ட் பண்ணி தரவா என்று ஒருமுறை அவளுக்கு காய்ச்சல் வந்தபோது மித்திரன் அவளுக்கு பணிவிடை செய்ய துடித்து போனாள். மகிழ்ச்சியான சங்கதியை தெரிந்து கொண்டதும் அவளை தங்க தாம்பாளத்தில் வைத்து தாங்க துவங்கி விடுவானே. குழந்தை என்றால் அவனுக்கு கொள்ளை ஆசையாச்சே. டிபன் டப்பாவை எடுத்து சென்று குப்பை குடைக்குள் கவிழ்த்தாள். குழாயில் டப்பாவை கழுவி துடைத்து பைக்குள் போட்ட பிறகு வயிற்று குமட்டல் நிற்கவில்லை. டாக்டர் ரேவதியின் ஆலோசனைப்படியே எதிர்பக்கத்து கடை ஒன்றிற்கு சென்று சில்லென்று குளிர்பானம் வாங்கி அருந்தினாள். அந்த உணர்வு சில நிமிஷங்களில் அடங்கியதும் தன் வேலையில் மும்முரமாக ஈடுபட்டாள். கல்லூரியில் பாட போதனையின் போது நடுவில் கிடைக்கும் இடைவேளைகளில்தான் அவள் எப்பொழுதாவது தன் தோழி சரயுவிற்கு கடிதம் எழுதி கல்லூரி வாயிலில் நின்ற தபால் பெட்டியில் சேர்ப்பது வழக்கம். அவளது தோழிகளின் வட்டத்திலேயே ஹைதராபாத்தில் இருந்த சமயம் மைத்ரேயி அம்மாளின் தூரத்து உறவுக்கார பெண்ணான சரயுவிடம் அவள் மிக நேசத்துடன் பழகினாள். அனுபமாவின் திருமணத்தின் போது இரண்டாவது குழந்தையை எதிர்பார்க்கும் தாய்மை நிலையில் இருந்தால் இரண்டாவது பெண் குழந்தை உமா என்று பெயர் வைத்திருக்கிறேன் என்று கடிதமும் போட்டிருந்தாள் சரயு. வேலைகளின் நெருக்கடி காரணமாக இருவரும் கடிதம் எழுத முடிவதில்லை. எப்போதாவது சரயு கடிதம் எழுதினால் கட்டாயம் கடிதத்தின் முடிவில் அந்த கேள்வி இருக்கும். இன்னமும் நீங்கள் இருவரும் நாம் இருவர் தானா? எப்போது நம்மை போல் ஒருவர் என்ற நல்ல செய்தி கிடைக்கும்? அதை ஆவலாக எதிர்நோக்கும் உன் அன்பு தோழி சரயு.
அன்று அவளுக்கு இடைவேளையில் கொஞ்சம் அவகாசம் கிட்டியது. கைப்பையில் முன்னேற்பாடாக தபால் உறை, எழுத கடிதம் இத்தியாதி வஸ்துகளுடன் தான் வந்திருந்தாள். நீண்ட கடிதம் எழுத பொழுது இருக்கவில்லை. சுருக்கமாக எழுதி முடித்தவள், நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த இன்பச் செய்தியை உனக்கு மட்டும் சொல்கிறேன். இன்னும் உன் சகோதரன் மித்திரனுக்கு கூட தெரிவிக்கவில்லை. நீ விரைவில் அத்தையாகப் போகிறாய். புன்னகைத்து கொண்டு கடிதத்தை மடித்து உரையிலிட்டு ஒட்டினாள். கைப்பையில் கவனமாக எடுத்து வைத்தாள். மறக்காமல் போகும் வழியில் தபால் பெட்டியில் சேர்த்து விட்டாள். மித்திரன் அன்றிரவு மறுபடியும் அவளை தொலைபேசியில் அழைத்தான். அலுவலக வேலை முடியவில்லை, அதனால் நான் இன்னும் 2 நாள் பொறுத்து தான் ஊர் திரும்ப முடியும் போல் இருக்கு. உன்னை தனியே விட்டுட்டு இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறேனேன்னு எனக்கு வருத்தமாக இருக்கு. அவளுக்கும் வருத்தமாகத்தான் இருந்தது. அருகில் இருக்க வேண்டும் அவன் இப்பொழுது என்று அவள் ஆசைப்பட்டாள். ஆனால் எத்தனை தூரத்தில் இருக்கிறான், திரும்பி வர இன்னும் சில நாட்கள் ஆகும் என்கிறானே. அலமாட்ட குறை அவளுக்கு. எனினும் அவள் சமாளித்து கொண்டாள். தினசரி அதுக்காக டெலிபோன் செய்து ஏன் காசை வீணாக்குறீங்க என்றாள் அதட்டலாக. கட்டும் செட்டுமாக இருந்து எல்லா காசையும் சேமிச்சாத்தானே உங்க வருங்கால வாரிசுக்கு தேவையாக இருக்கும். சொல்ல துடித்ததை அடக்கி கொண்டாள். மித்திரன் பம்பாயிலிருந்து ஒரு மாதம் கழித்து வந்தாலும் சரி, அவள் அந்த இனிய செய்தியை தொலைபேசி மூலமோ கடிதம் மூலமோ தெரிவிக்கப் போவதில்லை. நேரில்தான் சொல்லப் போகிறாள். அவன் வரும் அன்று சம்பிரதாயமாக சமைத்து வைத்துவிட்டு அவனுக்கு பிடித்தமான பால் பாயாசத்தை டம்ளரில் ஊற்றி முன்னால் வைத்து, சீக்கிரம் சாப்பிடுங்க, ஒரு சங்கதி இதை விட இனிப்பாக சொல்லப் போகிறேன் என்று ஆரம்பிக்க வேண்டும். இப்படி பலவிதமான மனதிற்குள் ஒத்திகை செய்து கொண்டிருக்கிறாளே. ஓஹும், இப்போது சொல்லக்கூடாது, மனம் எச்சரித்தது. என்ன ஒரே மௌனமாயிட்டே? தனியா இருக்க பயமா இருக்கா, இல்லை என் மேல கோபமா? தனியா இருக்க எங்க நீங்க விடுறீங்க? படுக்கிற மேஜை மேலே இருக்கிற படத்துல இருந்து என்னை முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ராத்திரி தூங்கவே இல்லை, சிரித்தாள் அவள். வீட்டுக்கு வந்ததும் அப்படியே உன்னை வச்ச கண் வாங்காம நான் பார்க்கணும் போல இருக்கே. இன்னும் 4 நாள் இங்கே தொடர்ந்து இருந்தேன்னா ஆசை முகம் மறந்து போச்சேன்னு பாட வேண்டியதுதான். கல்யாணமாகி 4 வருஷமாயிட்டது, நினைப்பு இருக்கட்டும், செல்லமாக கடிந்தாள் அவள். அதனால் என்ன, 4 வருஷமானாலும் எனக்கு அணுவின் முகம் ஆசை முகம்தானே. என்ன இன்னைக்கு பார்ட்டி கிட்டி ஏதாச்சும் இருந்ததோ? சேச்சே, நான் ஆரஞ்சு ஜூஸ் தவிர என் அணுவை தவிர வேறு எதையும் மனதாலும் தீண்டுவதில்லைன்னு சொல்லியிருக்கேனே, பின்ன ஏன்? பிரிவின் வேதனை மனம் தள்ளாடுது. மோடி கிறுக்குதடி தலையை பழைய மொந்தை கல்லை போல. முதல்ல ஃபோனை வையுங்க, டெலிஃபோன் ஆப்ரேட்டர் காதில் விழப்போகுது, கழுக்கென்று சிரித்தாள். ஓகே, அம்மா உத்தரவு, ஐயா பணிகிறேன். ராத்திரி வேளை ரெட்டைத்தாள் போட்டுக்கோ, உள்பக்கம் பூட்டிக்கோ, கவனம். மனமில்லாமல் மித்திரன் போனை கீழே வைத்தான்.
அவனுடன் பேசியானதும் மனதில் ஏற்பட்ட புதுத்தம்பில் மறுநாள் பாடங்களை பற்றிய குறிப்புகளை வேகமாக எடுத்து முடித்துக்கொண்டு நிம்மதியாக படுத்து உறங்கிவிட்டாள். மறுநாள் கல்லூரியில் இருந்து திரும்பி வந்தபோது கதவிடுக்கு வழியாக கீழே கிடந்த கடிதத்தை எடுத்து பார்த்தாள். மித்திரனுக்கு கடிதம் எழுத பொறுமையே கிடையாது. கூடவே வேலைகளின் சுமை வேறு. எனவே தொலைபேசியைத்தான் அவன் அடிக்கடி உபயோகிப்பான். இந்த கடிதம் சரயு எழுதியிருந்தாள். அவள் கடிதத்தை கண்டதும் மறுதபாலில் அலறி புடைத்து கொண்டு அனுப்பப்பட்ட கடிதம். காப்பி குடிக்க மறந்து கதவை மூடிவிட்டு கடிதத்தை பிரித்து படித்தாள். சரயுவிற்கு ரத்தின சுருக்கமாகவே எதையும் சொல்ல தெரியாது. 4 பக்கங்கள். மகன் தீபக் பரீட்சையில் வாங்கின மார்க்குகளில் ஆரம்பித்து மாமியார் இந்த தடவை எத்தனை பெரிய ஜாடி நிறைய ஆவக்காய் ஊறுகாய் தயாரித்தாள் என்பது வரை அலசிவிட்டு கடைசியில் எழுதியிருந்தாள். அனு, சங்கதியை படிச்சதும் எனக்கு எத்தனை ஆனந்தம் தெரியுமா? நீ ஒரு காரியம் செய்வியா? ஒரு 10 நாள் லீவு எடுத்துக்கொண்டு இது சமயம் நீ என்னோடு வந்து இரு. உனக்கு என் மாமியார் சங்கதி தான் தெரியுமே. யாராவது விருந்தாளி வந்துவிட்டால் அவர்களுக்கு சந்தோஷம் பீத்து கொண்டு விடும். விதவிதமா சமைச்சு போட ஆரம்பிச்சிடுவாங்க. உண்மையிலே அவங்களுக்கு ரொம்ப அன்பு. விஷயத்தை சொன்னதும் என்னை உடனடியாக எழுதி போட சொல்லி அணுவை வர சொல்லு. அம்மா இல்லாத குறைய நான் தீர்த்து வைக்கிறேன். என் கையால் நல்ல காரக்குழம்ப வச்சு பூ போல இட்லி சுட்டு பக்கத்திலே உட்கார்ந்து சாப்பிட சொல்லி அவளை பெத்த தாயார் போல உபசரிப்பேன்னு சொல்லு. இது சமயம் என்னை போல பெரியவங்களோட அரவணைப்பு ரொம்ப தேவைன்னு எழுதுன்னு தோண தோணத்துட்டாங்க. எழுதிவிட்டேன். எனக்கும் உன்னை பார்க்க வேணும் போல இருக்குது. ஹைதராபாத்திலே அழகான வளையல்கள் உண்டு தெரியுமா உனக்கு? எங்கள் வீட்டிலேயே உனக்கு வளைகாப்பு செஞ்சு கொண்டாடணும் போல ஆசையாக இருக்குது. உன்னை பிரிந்து உன் கணவர் அடிக்கடி டூர் போகிறாரே, யோசித்துப்பார். உனக்கு ஒருத்தரும் இல்லை என்று மனதை அலட்டிக் கொள்ளாதே. நாங்கள் இருக்கிறோம். எப்போதும் உன் சரயு. கண்கள் பணிக்க உட்கார்ந்திருந்தாள் அனு. சரயு எத்தனை அன்பான தோழி, கபடமே இல்லாத வெகுளித்தனம். மாணவி என்ற நிலையில் கல்லூரி நாட்களில் அவள் எத்தனையோ பெண்களுடன் நல்ல முறையில் பழகியிருக்கிறாள். ஆசிரியர் என்ற பதவியில் இப்போதும் பல பெண்களை அவளுக்கு தெரியும். யாரும் சரயுவின் அன்பில் நட்பில் அவளது நிழலை கூட தொட முடியாது. உண்மையில் இவள் கொடுத்து வைத்தவள்தான். யார் சொன்னது அது? பிசிராந்தையார். அன்பான மனைவி, நல்ல பிள்ளைகள், பண்பான நண்பர்கள், அமைதியான அரசு, இவைகளால் அவருக்கு நெடுங்காலமாக நரைத்தலையே இல்லையாம். இவளுக்கும் தான் அன்பான கணவன், அமைதியான வாழ்க்கை, உண்மையான தோழி எல்லாமே இருப்பதால் நீண்ட காலம் இளமையின் அழகோடு இருக்க முடியுமோ? கண்ணாடியில் பிரதிபலித்த உருவத்தை பார்த்து இவள் வேடிக்கையாக சிரித்து கொண்டாள். மித்திரன் வந்ததும் அவனிடம் சரயுவின் கடிதத்தை காட்ட வேண்டும். என்னை பார்த்து கொள்ள என் சிநேகிதி இருக்கிறாளாக்கும் சொல்லி கொஞ்சம் பொறாமையை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்க வேணும். என்னென்னவோ எண்ணிக்கொண்டபடி இன்னும் சில நாட்கள் தனிமையில் சுமையில்லாமல் வேகமாக ஓட்டினாள்.
வெள்ளிக்கிழமை மாலை கல்லூரி நின்றும் பல பஸ் நிலையத்திற்கு வந்தபோதுதான் அவளுக்கு அந்த எண்ணம் ஏற்பட்டது. சரயுவின் மகளுக்கு வரப்போகும் பிறந்த நாளுக்கு என்ன நிறத்தில் பட்டுப்பாவாடை வாங்கினாள் என்பதை கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தாள். உமாவிற்கு அவளும் ஏதாவது சிறு பரிசு ஒன்றை வாங்கி அனுப்ப வேண்டாமா? உமாவை பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டிருப்பதாக தெரிந்தது. கதை புத்தக கடைக்குள் நுழைந்தாள். கிரீம்ஸ், ஹான்ஸ் ஆண்டர்சன், பஞ்சதந்திரா, அமர் சித்ரா என்று எல்லாவற்றையும் பார்த்து முடித்துவிட்டு முடிவில் முன்னொரு காலத்தில் என்ற ஒரு புத்தகத்தை எடுத்தாள். அதில் பல பிரபல குழந்தை கதை எழுத்தாளர்களில் பிரசித்தி பெற்ற கதைகள் அழகான படங்களுடன் இருந்தன. 75 ரூபாய் கொடுத்து புத்தகத்தை வாங்கி பார்சல் செய்து அனுப்ப தேவையான காகிதத்தையும் வாங்கி கொண்டு கிளம்பினாள். ஹலோ அனு, குரல் விழித்தது. தூக்கி வாரி போட ஆண் குரல் வந்த திசையில் திரும்பினாள். குப்பென்று வியர்த்து கொட்ட இதயம் இரண்டாக பிளந்து விடும் போல வேகமாக துடிக்க திகிலில் உறைந்து போனாள். ஹரிநாதன் பாவி! வருடங்கள் சில ஓடிவிட்ட போதிலும் அவன் அப்படியே சிறிதும் மாறாமல் ஓங்கிய உயரமாக படத்தை விரித்து கொண்டு கொத்த தயாராக இருக்கும் பாம்பை போல விஷமான கவர்ச்சியுடன் நின்று கொண்டிருந்தான். என்னை தெரியலையானு? நான் அப்படியே மாறிட்டேன் கேட்டுக்கொண்டே அவள் அருகில் வந்தபடி முகத்தை மறைத்திருந்த கருப்பு கண்ணாடியை எடுத்தான். வலது கணத்தில் அந்த அழகு மச்சம் அப்படியே தானிருந்தது. தலைமுடியும் ஒரு சிறு நரையையும் காணவில்லை. முன்னை விட சற்று பருத்து இருந்தான். ஹரிநாதன் போன்ற அயோக்கியன்களுக்கு சுலபமாக கிடைக்கும் பணத்தில் உடலில் பருமனும் வைக்கும் பாங்கில் கணக்கில் பணமும் ஏறும். ஆனால் அவன் கணக்கில் பாவம் சுமை போல் ஏறுவதை எப்போது புரிந்து கொள்ளப் போகிறான்? மனசாட்சி இல்லாத மிருகம். பொங்கி வந்த உணர்வுகளை சட்டென சமாளித்து கொண்டாள். சுற்றிலும் ஆண்களும் பெண்களுமாக கடைக்குள் இருந்த கும்பலை கண்டு தைரியம் பிறந்தது. நீங்க யாரு? எனக்கு உங்களை தெரியாதே. என் பேரு அனு இல்லை, தவறா புரிஞ்சு கொண்டிருக்கீங்க கூறிவிட்டு விடுவிடுவென வேறு ஒரு பகுதிக்குள் நுழைந்து அங்கிருந்து கூட்டத்தினுடைய அந்த பக்கம் வாயில் வழியாக வெளியேறி அருகில் வந்து நின்ற ஒரு டாக்ஸிக்குள் பாய்ந்து வீட்டிற்கு ஓட்டச் சொன்னாள். அதே சமயம் திகிலுடன் பின்புற கண்ணாடி வழியே கடை வாயிலை பார்த்தாள். கண்ணு கட்டிய தூரம் வரை ஹரிநாதனை காணாதவளாய் அப்பாடா என்று நிம்மதி பெருமூச்சு விட்டாள். தேகமெல்லாம் கிடுகிடுவென்று நடுங்குவதை உணர முடிந்தது. வீடு வந்ததும் உள்ளே கதவை மூடிக்கொண்டும் மனதில் அச்சம் நீங்கவில்லை. குளித்து வேறு உடுத்தி கொண்டு சாப்பிட உட்கார்ந்தவர்களுக்கு உணவு வேம்பாக கசந்தது. மசக்கையால் ஏற்பட்ட குமட்டல் அல்ல. இத்தனை காலத்திற்கு பின் இனிமையான வாழ்க்கையை அமைத்து கொண்ட இந்த சமயத்தில் தாயாகும் நிலையிலுள்ள அவளுக்கு இப்படி ஒரு பேரிடியா? இந்த ஹரிநாதன் எங்கிருந்து திடீரென்று முளைத்தான்? சுந்தரமூர்த்தி தம்பதியர் இறந்து போய் அந்த வீட்டை வேறு யாரோ வாங்கி இடித்து மருத்துவமனையாக கட்டிவிட்டார்களே. அவள் ஏன் கடந்த காலத்தை பற்றி கவலைப்படுகிறாள்? ஹரிநாதன் இப்போது அவளை என்ன செய்துவிட முடியும்? எதற்காக அவள் அவனை கண்டு பயப்பட வேண்டும்? அவன் கிடைக்கிறான். தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்டும் அந்த நினைவுகள் நிழலுருகில் நெஞ்சுக்குள் எழுந்து இம்சை செய்ய தவறவில்லை. சுந்தரமூர்த்தி தம்பதியுடன் அவள் வசிக்க துவங்கிய புதிதில் கூட அவள் அவர்களை பற்றி சரிவர புரிந்து கொள்ளவில்லை.
வேலையை தேடி மனுக்கள் எழுதிவிட்டு நேர்முக தேர்விற்கு அலுவலக படிகளை ஏறி இறங்கி கல்லூரி தலைவிகளை காணச் சென்று வேலையில்லாமல் திண்டாடி கொண்டிருந்த சமயம். சுந்தரமூர்த்தி தம்பதியர் நடுவயதை தாண்டிவிட்டவர்கள். கணவனுக்கு இரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதி இத்தியாதிகள் இருந்தன. பத்திய சாப்பாடு. மனைவிக்கு முட்டிகளில் வீக்கம், கைகால் குடைச்சல், இடுப்பு வலி, சதா மண்டையிடி. அவள் தாயாருக்கு கூடத்தான் இரத்த அழுத்த நோய் இருந்தது. அதற்காக இப்படி அவள் சதா முடங்கிக் கொள்ள முடியவில்லையே. அணுவிற்கு கூட ஒற்றை தலைவலி எப்போதும் வரும். அதற்கென்று வேலைகளை மூட்டை கட்டி அவள் வைத்ததில்லை. விறகு வெட்டிக்கு பிளவை வந்தால் கோடாலியால் ஒரு அடி கொடுக்கணும் என்று அம்மா அடிக்கடி சொல்லுவாள். பணம் இருக்கும் தெம்பிலே சுந்தரமூர்த்தி தம்பதியர் தமது வியாதிகளை பெரும்படியாக பாராட்டி கொண்டாடினார்கள். நாள் முழுவதும் கட்டிலில் கணவன் காலை நீட்டிக்கொண்டு ஓய்வாக படுத்து கிடப்பார். மனைவியோ தலையில் ஒரு துண்டை இறுக்கமாக கட்டிக்கொண்டு நொண்டி நடந்தபடி அணுவை நாள் முழுவதும் ஏவியபடியே இருப்பாள். இரவில் படுக்கப் போகும் முன் தினமும் தவறாது அவளது கால்களில் ஆயுர்வேத வைத்தியசாலையில் வாங்கி வைத்த தைலத்தை பூசி நீவி விட்டு அவள் தூங்கும் வரை கால்களை பிடித்து விட வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் தவறாது எண்ணெய் தேய்த்து அவளை முழுக்காட்டி விட வேண்டும். மழை நாட்களில் முதுகு வலிக்கு தவிடு வறுத்து ஒத்தடம் போட வேண்டும். சமையல், வீட்டு வேலை போக இப்படி ஒவ்வொரு பணிவிடையையும் அணுவிடம் பெற்று கொண்டிருந்தாள் வேதவள்ளி அம்மாள். தரையில் கிடந்த துரும்பை அப்பால் போடாது சதா சாய்வு நாற்காலியில் அமர்ந்து பொழுதை போக்க சுந்தரமூர்த்திக்கு பணம் எங்கிருந்து வருகிறது? பரம்பரை பணக்காரரோ? மூதாதையர் உழைத்து சேர்த்து வைத்து போனதை வங்கியில் போட்டு வைத்த வட்டியாக வருமோ? ஆனாலும் மனிதர் அடிக்கொரு தடவை டெலிஃபோனில் ஏதோ பேசுவார். தெலுங்கு, ஆங்கிலம், கன்னடம் இடையே சங்கீத மொழி என்று அவியல் பாஷையால் யாருடனோ அடிக்கடி பேசுவார். டெல்லி, கல்கத்தா, பம்பாய் என்று பல இடங்களிலிருந்து ட்ரங்கால் வரும். அப்போதெல்லாம் தமது ஏசி அறையின் கண்ணாடி கதவுகளை இறுக்கமாக மூடிக்கொண்டுதான் பேசுவார். என்ன பேசுகிறார்? யாருடன் பேசுகிறார்? எதற்காக பேசுகிறார்? எதேச்சையாக அந்த வழியே நடமாடும் அணுவிற்கு ஆவல் ஏற்பட்டதுண்டு. ஆனால் முயன்றதில்லை. அம்மா இறந்து வருடங்கள் ஒன்றுக்கு மேலாகி போனது. இன்னமும் அவள் விரும்பிய நல்லதொரு வேலை கிடைக்கவில்லை. தொடர்ந்து சுந்தரமூர்த்தி தம்பதியர் தயவில் அனாதையாகிவிட்ட அவள் வேறு கதை என்று தங்கியிருந்தாள். மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.